السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به نتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في الفرقان المجيد: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل وسلم وبارك عليه. وقال نبينا محمد المصطفى رسول الله صلى الله عليه وسلم: من صلى علي 100 صلاة كتب الله بين عينيه براءة من النار وبراءة من النفاق ووسكنه مع الشهداء، أو كما قال عليه الصلاة والسلام. கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரிய அல்லாஹுடைய நல்லடியார்களே, பொதுவாக ஜும்மா நாள் என்று சொன்னால் அது ஒரு சிறந்த நாள். ஹஜ்ஜுல் ஃபுகரா, ஈதுல் மசாக்கின். ஆனால் இன்றைய ஜும்மாவிற்கு, ஏற்கனவே சிறப்பு வாய்ந்த ஜும்மாவிற்கு ஒரு மணிமகுடம் சூட்டுவதைப் போல இன்றைய நாள் ஒரு மிக சிறந்த நாளாக அமைகின்றது. ஏனென்று சொன்னால், உலகத்திற்குரிய அருட்கொடை ஹாத்தம நபியின முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த ரபியுல் அவ்வல் 12வது நாளாவதும் இன்றைய நாள் இறப்பது மேலும் சிறப்புக்குரியது. அல்ஹம்துலில்லாஹ். அருமைக்குரிய அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இவ்வுலகத்திலே அல்லாஹ் இஸ்லாமிய மார்க்கத்தை பரப்ப வேண்டும், மக்களுக்கு எடுத்துச் சொல்ல வேண்டும் என்பதற்காக 1,00,000த்திற்கும் மேற்பட்ட நபிமார்களை அனுப்பி தந்தான். இப்படி 1,00,000த்திற்கும் மேற்பட்ட நபிமார்களை அனுப்பி தந்த அல்லாஹ் ஒரு நபியை விட இன்ன ஒரு நபி, ஒரு ரசூலை விட இன்ன ஒரு ரசூல்மார்களை அல்லாஹ் உயர்வுபடுத்தி வைத்திருக்கின்றான், சிறப்பானதாக ஆக்கி வைத்திருக்கின்றான். அதே வேளையிலே எல்லா நபிமார்களுக்கும் எல்லா ரசூல்மார்களுக்கும் ஒரு சிறப்பு தன்மைகளையும் கொடுத்திருக்கின்றான். ஆதிபிதா ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை பற்றி, அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற சிறப்புகளை பற்றி அல்லாஹ் திருமறையிலே கூறி காட்டுகின்ற பொழுது, வஅல்லம ஆதமல் அஸ்மாஅ குல்லஹா, உலகம் தோன்றிய நாள் முதல் கியாமத்து நாள் வரை என்ன என்ன பொருள்கள், பெயர் சொல் என்று சொல்வோம் அல்லவா, நவுன், என்ன என்ன பொருள்கள் இவ்வுலகத்திலே படைக்கப்பட்டு படைக்கப்படவிருக்கின்றதோ அத்தனை பெயர்ச்சொல்லுடைய பெயரையும் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு கற்றுக் கொடுத்தான். நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை பற்றி திருமறையிலே கூறுகின்ற பொழுது, வஅல்லிம்னா மன்திகத் தைர், பறவைகள் பேசக்கூடிய, பறவைகள் சம்பாதிக்கக்கூடிய அந்த பாஷையை சுலைமான் நபிக்கு கற்றுக் கொடுத்தான். அவர்களுடைய தந்தை தாவூத் அலைஹிஸ்ஸலாத்தை பற்றி திருமறையிலே கூறுகின்ற பொழுது, இன்னைக்கு நம்ம நார்மலா ஒரு இரும்பு கம்பியை வளைக்கணும்னா பற்றையில கொடுத்து வளர்ப்பாங்க. எல்லாம் ஒரு பொருள் செய்யணும்னா கேட்டோ ஜன்னலோ செய்யணும்னு சொன்னா பற்றையில் கொடுத்து செய்வாங்க. ஆனால் தாவூத் அலைஹிஸ்ஸலாத்துக்கு அல்ல கையிலேயே இரும்பை வளைச்சு உரும்பு சட்டை செஞ்சிருவாங்க. கையிலேயே இரும்பு பொருட்களை எல்லாம் உபயோகப்படுத்தக்கூடிய சிறப்பு தன்மையை கொடுத்திருந்தான். ஈசா நபியை பற்றி குறிப்பிடுகின்ற பொழுது, இன்னைக்கு ஒரு ஆள் வந்தானாக்கு நீ என்ன சாப்பிட்டேன்னு சொல்றதுக்கு சொல்லிடுவாங்க. இன்னைக்கு வீட்டுல என்ன சேமிச்சு வச்சிருக்கேன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு சிறப்புத்தன்மையை கொடுத்தான். இப்படி ஒவ்வொரு நபிக்கும் ஒவ்வொரு சிறப்புத்தன்மையை கொடுத்து வந்த ரப்புல் ஆலமீன் பெருமானார் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி திருமறையிலே கூறி காட்டுகின்ற பொழுது, வஅல்லமக மாலம் தகுன் தஅலம், நபியே உங்களுக்கு எல்லாம் தெரியும், ஒருவேளை எது உங்களுக்கு தெரியாமல் இருக்குகின்றதோ அத்தனை கல்வியையும், உலகத்திலே கல்வி என்று எது இருக்குகின்றதோ, உலகத்திலே அறிவு என்று எது இருக்குகின்றதோ, இன்றைய விஞ்ஞானமாக இருக்கட்டும், அறிவியல் ஆராய்ச்சியாக இருக்கட்டும், எல்லாத்தையும் ஒரே வார்த்தை வஅல்லமக மாலம் தகுன் தஅலம், நபியே உலகத்திலே படைக்கப்பட்டிருக்கின்ற அத்தனை விதமான ஞானங்களையும் ஒட்டுமொத்தமாக உங்களுக்கு கொடுத்து விட்டோம் என்று பெருமானாரை கண்ணியப்படுத்தி கூறி காட்டுகின்றான்.
அருமைக்குரியவர்களே, எத்தனையோ நபிமார்களுக்கு கொடுக்கப்பட்ட சிறப்புகளை விட இமாம்கள் சொல்லித் தருவார்கள், நபியினா முஹம்மது முஸ்தபா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு 200க்கும் மேற்பட்ட தனிச்சிறப்புகள், பிற நபிமார்களுக்கு கொடுக்கப்படாத பல தனிச்சிறப்புகளை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். அதுல ஒண்ணு, ஒரு மனுஷன் சொர்க்கத்துக்கு போறோன்னு எப்படி போக முடியும்? உலகத்துல அமல் செஞ்சு தொழுது ஓது திக்ர் செஞ்சு அல்லாஹ் என்னென்ன சொல்றானோ அத்தனையும் செஞ்சு அதை அல்லாஹ் ஏத்துக்கிட்டு நாளைக்கு கியாமத்து நாள்ல கேள்வி கணக்கு விசாரணை நாள் நடந்து அந்த விசாரணை நாளுக்கு அப்புறம் தான் சொர்க்கத்துக்கு போக முடியும். இவ்வுலகம் யாருக்கும் சொர்க்கத்துக்கு போக முடியுமா? ஆனால் இவ்வுலகத்திலே வாழ்கின்ற பொழுது அபூபக்கர் ஃபில் ஜன்னா, உமர் ஃபில் ஜன்னா, உஸ்மான் ஃபில் ஜன்னா, அலியின் ஃபில் ஜன்னா, அப்துர் ரஹ்மான் பின் அவுஃப் ஃபில் ஜன்னா, தல்ஹா ஃபில் ஜன்னா, சயீத் ஃபில் ஜன்னா, சஅத் ஃபில் ஜன்னா என்று ஒவ்வொரு நபர்களையும் கையை காட்டி நீங்கள் எல்லாம் சுவனவாதி என்று சொல்லக்கூடிய ஒரு தகுதியை உலகத்திலே பெருமானார் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மாத்திரம்தான் கொடுத்தான். ஏன்னு சொன்னா அல்லாஹ் பெருமானாரை அந்த அளவு நேசிக்கின்றான். அல்லாஹ்வால் ரசித்து உருவாக்கப்பட்ட படைக்கப்பட்ட பெருமானாருக்கு மற்ற நபிகளைமார்களை எல்லாம் விட என் ஹபீப் உயர்வானவராக இருக்க வேண்டும் என்பதற்காக தனி சிறப்பு. ஒரு முறை பெருமானாருடைய சபை நடந்திருக்குது. பெருமானாருடைய சிறப்பை பாருங்க. சபை நடந்துகிட்டு இருக்குது, பெருமானார் சந்தோஷத்தில் இருக்காங்க. அப்ப பிலால் ரலியல்லாஹு தஆலா இருக்காங்க. பிலாலை பார்த்து ரலியல்லாஹு தஆலான்னு பார்த்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மகிழ்ச்சியா சொல்லுவாங்க, யாராவது கேளுப்பா நான் தர்றேன். ஒரு சந்தோஷத்துல கேடுறாங்க, பிலாலே சொல், என்கிட்ட கேளு, என்ன வேணா கேளு தர்றேன். சும்மா இருந்தாலும் கொஞ்சம் யார சொல்லலாம், நான் சொர்க்கத்துக்கு போன துவா செய்யுங்க தாங்க. அப்படியா பிலாலு, சரி சொர்க்கத்துக்கு தந்துட்டேன். அமைதியா இருக்காம பிலால் திருப்பி கேட்டாங்க, யார சொல்லல, சும்மா சொர்க்கத்துக்கெல்லாம் போக ஆசைப்படல, சாலிஹீன்கள் நல்லடியார்கள் இறைநேச செல்வம் சொல்ற பத்தியலா, இவங்கெல்லாம் ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து சொர்க்கத்துக்கு போவாங்க. அந்த சாலிஹீன்களுக்கு முன்னதாக நான் சொர்க்கத்துக்கு போகக்கூடிய வாய்ப்பை தாங்கன்னு கேட்கிறாங்க. சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சரி தந்துடுறேன் போங்கன்ட்டாங்க. இரண்டாவதாக அது கூட சும்மா இல்லாம யார சொல்லலாம், சுகதாக்களுக்கு முன்னாடி நான் சொர்க்கத்துக்கு போகணும். சுகதாக்கள்னா அல்லாஹுடைய வழியிலே போரிலே கலந்து வெட்டுப்பட்டு ஷஹீதானவர்களுக்கு தான் சுகதாக்கள் பேரு. அவர்களுக்கு மிகப்பெரிய உயரிய அந்தஸ்து இருக்கு. அல்லாஹ் நாளைக்கு அவங்கள வந்து நீங்கள் மரணித்தவர்கள் என்றே சொல்லாதீங்க, அவங்க உயிரோடு இருக்கிறாங்க என்று அல்லாஹ் குருமறையிலே பல இடத்துல திருமறையில சொல்லி காட்டுறான். அப்படிப்பட்ட சுகதாக்களை விட சுவனத்திற்கு நான் முன்னதாக செல்ல வேண்டும் என்று பிலால் கோரிக்கை வைக்கின்றார்கள்.
சுத்தி இருந்த சஹாபாக்களுக்கெல்லாம் ஒரே ஆச்சரியம், பெருமானார் என்ன சொல்ல போறாங்க என்று. குறிப்பாக அபூபக்கருக்கு சொன்னார்கள், பிலாலே, நீ சுகதாக்களுக்கு முன்பு சுவனம் சென்று விடுவாய். பிலால் அபூபக்கர் நாயகம் அப்படியே ஆச்சரியத்தோட பார்த்துக்கு இருக்கையில மேலும் அவங்க தலையில ஒரு இடி இருந்த மாதிரி விஷயம். அவங்க கேட்கிறாங்க, யார சொல்லலா, நான் சித்திகீன்களுக்கு முந்தி சொர்க்கத்துக்கு போகணும். சித்திகின்டா அபூபக்கர் நாயகம் பெருமானாருக்கு சித்திக்கு. ஒவ்வொரு நபிமார்களுக்கும் ஒரு சித்திக்கின் இருப்பார்கள். 1,24,000 நபிமார்களுக்கும் 1,24,000 சித்திக்கின்கள். இவங்க என்ன சொல்றாங்க, யாரெல்லாம் அபூபக்கர் முந்தி நான் சொர்க்கத்துக்கு போன்னு கேட்கிறாங்க. பெருமானாருக்கு அடுத்த சஹாபாக்களிலேயே உயர்வானவர் அபூபக்கர் சித்திக் நாயகம். பெருமானாருடைய அந்தஸ்தை பெற்றவர்கள், பெருமானாருடைய அங்கீகாரத்தை பெற்றவர்கள் அந்த அபூபக்கர். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை விட நான் முன்னாடி சொர்க்கத்தை கேட்கணும்னு சொன்னோன்னு சஹாபாக்களுக்கெல்லாம் ஒரு ஆச்சரியம். அப்போ பிலாலே, நீ அபூபக்கரையும் விட முன்னால் சொர்க்கத்துக்கு போயிருவேன்னு சொல்றாங்க. அடுத்ததாக பிலால் இதோட விடலை, யா ரசூலல்லாஹ், 1,24,000 நபிமார் இருக்காங்களா, அவங்களுக்குலாம் முன்னாடி நான் சொர்க்கத்துக்கு போகணும். பிலாலே, நீ நபிமார்களுக்கு முன்னாடியும் சொர்க்கத்துக்கு செல்லுவாய். யா ரசூலல்லாஹ், 313 முர்சலீன்கள் ரசூல்மார் இருக்காங்கல்ல, அந்த 313 பேரை விட சொர்க்கத்துக்கு போகணும். பெருமானார் யோசிக்கவே இல்லை, பிலாலே நீ சொர்க்கத்துக்கு போயிடுவ. அமைதியாக இருந்த பிலாலு திடீர்னு கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், உங்களுக்கு முன்னாடி நான் சொர்க்கத்துக்கு போகணும். சஹாபாக்கள் கடுமையான கோபம். கேட்டார், சாலிஹீன்களை கேட்டார், சுஹதாக்களை கேட்டார், சித்தீகீன்களை கேட்டார், நபிமார்களை கேட்டார், ரசூல்மார்களை கேட்டார், பரவில்லை. உலகத்திலேயே கியாமத்து நாளிலே முதல் முதல் எடுப்பவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சுவனத்திலே முதல் முதல் நுழைபவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த பிலால் என்ன கேள்வி கேட்குகின்றார், யாரிடம் கேட்குகின்றார்? சஹாபாக்களுக்கு கோபத்துடைய உச்சத்திலே சென்று விட்டார்கள். அமைதியாக இருந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், பிலாலே, எனக்கு முந்தியும் நீ சுவனம் செல்வாய் என்று சொன்னார்கள். சஹாபாக்களுக்கெல்லாம் ஆச்சரியம். கேட்டுட்டு பிலாலே ரொம்ப யோசிச்சு ரொம்ப வருத்தப்பட்டு, யார சொல்ல தெரியாம கேட்டேன், மன்னிச்சுக்கிறங்க, நான் உங்களுக்கு முன்னாடி சொர்க்கத்துக்கு போக விரும்பலேன்னு சொல்ல பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, பிலாலே, ஒரு மலர், ஒரு பூ இருக்குது, அந்த பூல வர்ற வாசனை வெளியே வந்துகிட்டு இருக்கும், வெளியில வந்த வாசனை உள்ளக போகுமா? ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க, ஒரு மலரிலே இருந்து வெளிவருகின்ற வாசனை உள்ளே செல்லாது. ஒருவேளை அது வேண்டுமென்றாலும் திருப்பி சொல்லலாம். ஆனால் அல்லாஹுடைய ஹபீபாகிய உலகத்தாருக்கு அருளாக வந்த இந்த முஹம்மது ரசூலுல்லாஹாகிய நான் என் நாவிலே இருந்த வந்த வார்த்தையை திரும்ப பெற மாட்டேன், எனக்கு முன்பாக நீ சுவனம் செல்வாய் என்று பிலாலை பார்த்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. சஹாபாக்களுக்கு எல்லாம் ஆச்சரியம், என்னது? அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நாளைக்கு கியாமத்து முடிஞ்சு விசாரணை முடிஞ்சு எல்லாரையும் முத முத அல்லாஹ் என்ன சொர்க்கத்துக்கு போட்டிட்டு போன்னு சொல்லுவாங்க. நான் குதிரையின் நான் ஒட்டகத்திலே அமர்ந்து சுவனத்திற்கு செல்வதற்காக செல்வேன். என்னுடைய ஒட்டகத்துடைய காவலாளியாக ஒட்டகத்தை பிடிப்பவராக எனக்கு மின் பிலால் அந்த ஒட்டகத்தினுடைய மூக்கணாங்கையை பிடித்தவராக முதலாவதாக சுவனத்திலே காலெடுத்து வைப்பார், நான் பின்பு செல்லுவேன் என்று சொல்லி காட்டினார்கள். அருமைக்குரியவர்களை, சிந்தித்து பார்க்க வேண்டும். யார் ஹபீப் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்? அல்லாஹ் உத்தரவு போடுகின்றான், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான் சுவனத்தில் முதலாவதாக நுழையக்கூடியவர்கள். ஆனால் பெருமானார் வாக்கு கொடுத்து விட்டார்கள் பிலாலுக்கு, நீ எனக்கு முன்பு சுவனத்துக்கு செல்வாய் என்பதற்காக. சொர்க்கத்துல போகும்போது ரசூலுல்லாஹ் ஒட்டகத்தை தானா பிடிச்சிட்டு போக தெரியாதா? பெருமானார் கொடுத்த வாக்கை நிறைவேற்ற வேண்டும் என்பதற்காக பிலால் ஒட்டகத்தை பிடிக்குகின்றார், முதலிலே நுழைகின்றார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பின்னால் நுழைவிக்கின்றார் என்று சொன்னால் பெருமானாருக்கு கொடுக்கப்பட்ட சிறப்புகளை, அருமைக்குரியவர்களே, சிறப்புகள் என்று சொன்னால் ஒன்று இரண்டு அல்ல. நாம் கியாமத்து நாள் வரைக்கும் ஹயாத்து பாக்கி இருக்க வரைக்கும் பெருமானாரை சொல்லிக்கிட்டு இருக்கோம்னா சொல்லிக்கிட்டு இருக்கலாம். என்னை போல பல இமாம்கள் இதே போல பெருமானாருடைய சிறப்பை சொல்லுவார்கள். ஒவ்வொருவர்களும் ஒவ்வொரு விதமாக பெருமானாருடைய சிறப்பை பற்றி சொல்லி காட்டுவார்கள். ஏனென்று சொன்னால் பெருமானாருடைய அந்த சிறப்புகளை வெளிப்படுத்தவே முடியாது. இப்படி பெருமானாருக்கு கொடுக்கப்பட்ட 200க்கும் மேற்பட்ட சிறப்புகளிலே ஒன்றுதான் பெருமானார் மீது ஸலவாத்து சொல்லுவது. நம்ம எல்லாரும் கேள்விப்பட்டிருப்போம், தொழு முடிஞ்சோம் நம்மளும் சொல்றோம் ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றோம், எல்லாரும் ஸலவாத்து சொல்றோம். ஆனால் அந்த ஸலவாத்துடைய முக்கியத்துவம் என்ன? ஸலவாத்து சொல்றாங்க ஆலிம் சார் எல்லாரும் கூட்டத்தோட நம்மளும் சேர்ந்து சொல்றோம். ஆனால் இந்த ஸலவாத்துடைய முக்கியத்துவம் என்பதை விளங்கி விட்டோம் என்று சொன்னால் காலம் முழுக்க எல்லா நேரங்களிலேயுமே 24 மணி நேரமும் பெருமானார் மீது புகழ் பாடி பாடி ஸலவாத்தை ஓதிக்கொண்டே இருப்போம். அல்லாஹ் திருமறைகளை சொல்லி காட்டுகிறார் அல்லவா, இன்னல்லாஹ வ மலாயிகத்துஹு யுஸல்லூன, அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய வான கோமனாகிய மலக்குமார்களும் பெருமானார் மீது ஸலவாத்து சொல்லி காட்டுகின்றார்கள். ஈமான் கொண்ட விசுவாசிகளே, நீங்களும் ஸலவாத்து சொல்லுங்கள் என்று அல்லாஹ் திருமறையில கூறி காட்டி விட்டான். அல்லாஹ் ஸலவாத்து சொல்றான தஸ்பீஹ் எப்படி முடிச்சு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதிக்கிட்டு இருக்கான். அல்லாஹ் நமக்கு தான் அந்த ஸலவாத்து. அல்லாஹ் ஸலவாத்து ஓதுகிறார் என்று சொன்னால் புகாரி இமாம் தன் கிரந்தத்திலே அபுல் ஆலியா என்ற மிகப்பெரிய மார்க்க அறிஞர் சொல்லக்கூடிய ஒரு கருத்தை முன்வைக்குகின்றார்கள். அல்லாஹ் ஸலவாத்து ஓதுகிறார் என்று சொன்னால் அல்லாஹ் பெருமானாரை புகழ்ந்து கொண்டிருக்கின்றான். அல்லாஹ் பெருமானாரை புகழ்ந்து கொண்டிருக்கின்றான். அல்லாஹ் செய்யற வேலையத்தை பள்ளிவாசல்ல ரபியுல் ஒரு 12 நாள் நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அல்லாஹ் அவன் பாசையில புகழ்றான், நம்ம பாசையில மௌலவி ஓதி புகழ்றோம்.
அல்லாஹ் அவன் பாஷையில புகழ்றான், நம்ம நம்ம பாஷையில புர்தா ஓதி புகழ்றோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய புகழ் மாத்திரம்தான் நிலையானது, வேற எதுவுமே கிடையாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புகழ வேண்டும் என்று சொன்னார். நம்ம நினைக்கிறோம், அல்லாஹும்ம எத்தனை பேருக்கு தெரியும் இல்ல, அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வஅலா அலி சய்யிதினா முஹம்மதின் என்ன அர்த்தம்? நம்ம என்ன அர்த்தம்? நீங்க ஸலவாத்து சொல்லுங்க, நம்ம ஸலவாத்து சொல்றோம்னு நினைச்சுக்கிறோம் நிறைய பேர். அது அர்த்தம் தெரிஞ்சு வழங்குவாங்க. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதுண்டா அல்லாஹ்வே நீ பெருமானார் மீது ஸலவாத்து சொல்லுங்கன்னு சொல்றோம், நான் சொல்றேன்னு சொல்லவே கிடையாது. அப்ப நம்மளத்தானே அல்லாஹ் சொல்ல சொல்லியிருக்கா, அப்ப ஏன் நம்ம அல்லாஹ்வை ஏவுறோம்? இந்த ஸலவாத்தை கற்றுத்தந்தது யாரு? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான். நீங்க ஸலவாத் எப்படி சொல்லும் போது அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின், யா அல்லாஹ் நீ இந்த முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸலவாத்து சொல்லுன்னு அல்லாஹ் சொல்ல சொல்லத ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தர்றாங்க. ஏன் அப்படி சொல்லி தர்றாங்க? அருமைக்குரியவர்களே, பெருமானார் மீது ஸலவாத்து சொல்ல நமக்கு தகுதி இல்லை. அல்லாஹ் சொல்லிட்டாங்கிற ஒரே காரணத்துக்காக, யா அல்லாஹ் என்ன நீ சொல்ல சொல்ற, எனக்கு சொல்லக்கூடிய தகுதி இல்லை, நீனே பெருமானார் மீது ஸலவாத்து சொல்லு யா அல்லாஹ். அருமைக்குரியவர்களே, பெருமானார் நம்மீது சொன்ன ஸலவாத்தை அல்லாஹ்வை நாம் சொல்ல சொல்கிறோம் என்று சொன்னால் ஸலவாத்து முறையாக சொல்லக்கூடிய தகுதியோட நமக்கு இல்லை. நம்ம பெருமானார் ஸலவாத்து ஓதுறோம்னு நினைச்சுக்கிட்டு இருக்கோம். அத்தர் இருக்கு, அத்தரை எடுத்து நம்ம சட்டையில பூசிக்கிறோம்னு சொன்னா அத்தருக்கு மனமா நம்ம சட்டைக்கு மனமா, யாருக்கு சிறப்பு? அத்தருக்குத்தான் பெருமை, ஒண்ணு கிடையாது. போட்டுக்கிறோம் நமக்குத்தான் பெருமை. பெருமானாரை புகழ்வதால், பெருமானார் மீது ஸலவாத்து ஓதுவதால் நம் நாவுக்குத்தான் பெருமையே தவிர பெருமானாருக்கு எந்த விதமான பெருமையுமே கிடையாது. கண்ணியத்திற்குரியவர்களே, ஒரு ஸலவாத்து ஓதுன்னு சொன்னா அதனால் ஏற்படக்கூடிய நன்மைகள் கோடான கோடி நன்மைகள். ஒரு ஹதீஸ்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தருவாங்க, மன் ஸல்லா அலைய மிஅத ஸலாத், ஒரு நாளைக்கு ஒருத்தன் என் மேல 100 ஸலவாத்து, 100 ஸலவாத்துங்கிறது பெரிய மேட்டரே கிடையாது. உட்கார்ந்தமாக்க 10 நிமிஷம் கால் மணி நேரத்தை ஓதிட்டு போயிடலாம், நிதானமா ஓதினாலும். சொல்றாங்க, என் மீது யார் 100 ஸலவாத்து ஓதுறாங்களோ அவங்களுடைய நெற்றியில இரு புருவங்களுக்கு நடுவில் அல்லாஹ் எழுதி வச்சுட்டானா, கத்தபல்லாஹு பைன ஐனைஹி பராஅத்தும் மினன்னார் வ பராஅத்தும் அன் நிஃபாக். இவன் யார் 100 ஸலவாத்து ஓதுனானோ அவன் நரக நெருப்பை விட்டு விடுதலை பெற்றுட்டான். நம்ம பயப்படுறது தொழுகிறது எதுக்கு? நரகத்துக்கு போட்டுருவானா அல்லாங்கிற பயம் தானே. நீ 100 ஸலவாத்து ஓது, என்ன ஹபீபி மீது 100 ஸலவாத்து ஓதுனா நரகம் கிடையாதுப்பா, சொர்க்கம் சொல்றான் அல்லாஹ் பெருமானார் மூலமாக. ஓ பராஅத்தும் வனி நிஃபாக், முனாஃபிக்குத்தனத்துல இருந்து நம்மள அல்லாஹ் பாதுகாக்கிறான். அதோட அந்த பெருமானார் சொல்றாங்க, வஸ்கினுஹு மா ஷுஹதா, சுஹதாக்கள் சொன்னல, அந்த சுஹதாக்களோட லிஸ்ட்ல 100 ஸலவாத்துனா ஷஹீதாகாமையே வெட்டுப்படாமையே குத்துப்படாமையே நமக்கு சுஹதாக்களுடைய அந்தஸ்து அல்லாஹ் தர்றான்னு சொன்னா பெருமானாருடைய ஸலவாத்துடைய முக்கியத்துவத்தை பாருங்க. இன்னும் எந்த அளவு முக்கியத்துவம் என்று சொன்னால், நம்ம பெரும்பாலும் நமக்கு விளங்கியிருப்போம். மார்க்க அல்லுன்னு சொல்றாங்க, உடலால் செய்யக்கூடிய இபாதாத்துக்கள் என்ன செய்யறோம்? தொழுகிறோம், நோன்பு பிடிக்கிறோம், ஹஜ்ஜு செய்யறோம். இந்த மூணுமே உடம்பால செய்யக்கூடிய இபாதத்து. இதுல ரொம்ப கஷ்டமான இபாதத்து எது? நம்ம அறிவுக்குப்பட்ட வரைக்கும் ஹஜ்ஜுக்கு போயிருந்தா தெரியும். அந்த ஹாஜிகள் அரப்பாவில இருந்து முஸ்தலிஃபா போறதுக்கும், முஸ்தலிஃபாவிலிருந்து கல்லறிக்கு ஜம்ராத்துக்கு போறதுக்கும், திருப்பி டென்ட்டுக்கு வந்து 2 தடவை போய் 2 நாள் கல்லெறிஞ்சிட்டு வந்து திருப்பி அந்த ஹஜ்ஜுடைய தவாபை செஞ்சுட்டு சஃபா மர்வாக்கில் சையை ஓடிட்டு கடைசியில் முடிக்கிறது வரைக்கும் என்ன கஷ்டம்னு தெரியும். அந்த அரப்பாவில் ஒரு சில காலத்துல வண்டி போயிடும், 12 கிலோமீட்டர் நடந்து போகணும். யோசிச்சு பாருங்க, வயசானவங்களும் நடந்து போறாங்க, அது எவ்வளவு கஷ்டம். இன்னைக்கு அதை கஷ்டப்பட்டாங்க நினைச்சு பார்த்தா உள்ளத்தை அவ்வளவு கஷ்டப்பட்டவேங்கிற எண்ணம் வரும். ஒரு சில நபர்கள்லாம் சொல்லியிருக்காங்க என்கிட்ட, அஜத்து அந்த நேரத்துல நான் மொத்தம் போயிடணும்னு கூட நினைச்சிட்டேன், அவ்வளவு கூட்ட நெருக்கடி. அவங்கள்ட்ட கேட்டா என்ன சொல்லுவாங்க? ஹஜ்ஜு தான் ரொம்ப கஷ்டமான அமல். ஆனா உலமாக்கள் சொல்றாங்க தொழுகதே சிறந்த அமல்னு சொல்றாங்க. தொழுகையில ஒரு சிரமம் இல்லையே, நோம்புலையாச்சும் காலையில இருந்து 4 மணில இருந்து 6:30 மணி வரைக்கும் பட்டினம் கிடக்கிறோம், இதுல என்ன சிரமம் யோசிச்சு பார்க்கணும்ல. ஆனால் இமாம்கள் சொல்றாங்க, ஏன் தொழுகை சிறந்த அமல் என்று சொன்னால், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தொழுகையிலே அழைத்து அஸ்ஸலாமு அலைக யா அய்யுஹன் நபி என்ற பெருமானாரை அழைத்து சலாம் கூறு, அத்தஹியாத்துல சொல்றோம்ல, அஸ்ஸலாமு அலைக யா அய்யுஹன் நபின்னு ஓதக்கூடிய ஒரு கல்பை பொறுத்து இருக்குது அந்த நியத்து. ஓதப்போகின்ற பொழுது பெருமானாருக்கு சலாம் கூறுவதனால் அந்த தொழுகை சிறப்புப்படுகின்றது. அதை முடிச்சுட்டு பெருமானார் மீது சலவாத் ஓதுவீர்களா, அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹிம் வ அலா இப்ராஹிம். இந்த இரண்டும் இடம்பெறுவதால் தான் தொழுகை சிறப்பு பெறுகின்றது. அருமைக்குரியவர்களே, தொழுகைக்கு சிறப்பு பெருமானார் மீது சலாமும் சலவாத்தும் ஓதுவதுதான். இங்க பெரும்பாலும் ஹனபி மதுஹபை சேர்ந்தவங்க இருப்பீங்க. ஷாபி மதுஹபிலையும் அஹமது இப்னு ஹம்பல் மதுஹபிலையும் அந்த அத்தஹியாத்துக்கு பின்னாடி ஓதக்கூடிய தரூத இப்ராஹிம் சலவாத்து ஓதலைன்னு சொன்னா தொழுகையே கூடாது, ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாரு. ஷாபி ஹனபி மதுஹபி மாலிக் மதுஹபிலையும் சுன்னத்து. ஆனால் இந்த இரண்டு மதுகளும் ஏன் சொன்னா என் மீது சலவாத்து கூறப்படாத தொழுகை தொழுகை இல்லைன்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க அந்த அடிப்படையில. ஆனா அபூ ஹனீஃபா இமாம் சுன்னத்துன்னு சொல்லிட்டாலும் அவங்க ஒரு சட்டம் போட்டாங்க பாருங்க, எல்லாருமே பெருமானாரே அதிர்ந்து போயிட்டாங்க அந்த சட்டத்தை பார்த்து. என்ன சொன்னாங்கடா, நம்ம 4 ரக்காயத்துள்ள தொழுகிறோம், ரெண்டாவது ரக்காயத்துல அத்தஹியாத் ஓதுறோம், அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மது அப்துர் ரசூல் சொன்ன உடனே என்ன செஞ்சிருவோம், எந்திரிச்சிருவோம் மூணாவது ரக்காயத்துக்கு. ஒருத்தன் மறந்துட்டு நம்ம என்ன பல ஞாபகத்துல தொழுவோம், நம்ம எல்லாரையும் அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மது டக்குனு ஞாபகம், ஐயோ இது ஓதக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிச்சு மூணாவது ரக்காயத்து தொழுவோம். அபூ ஹனீஃபா இமாம் சட்டம் எழுதுனாங்க, இப்படி யாராச்சும் ரெண்டாவது ரக்காயத்துல அத்தஹியாத்து ஓதுனதுக்கு அப்புறம் ஸலவாத்து ஓதிட்டாங்கன்னா அந்த தொழுகையே கூடான்னு ஃபத்வா போட்டாங்க.
எல்லா இமாம்களுக்கும் ஆச்சரியம், என்னடா பெருமானார் மீது சலவாத்து தானே ஓதுனாரு, இந்த சலவாத்து ஓதுறதுனால ஏன் தொழுகை கூடாது என்று ஃபத்வா கொடுக்கணும்? பல இமாம்களுக்கு மத்தியில் சலசலப்பு. பெருமானாருக்கே வந்துருச்சு டவுட்டு. நேர அபு ஹனீஃபா இமாமுடைய கனவுல வந்துட்டாங்க. என்ன அபு ஹனீஃபாவை ஏதோ புதுசா ஒரு சட்டம் போட்டிருக்கலாமே. ஆமா யார சொல்லலாம், என்னது இந்த மாதிரி ஓதுனா மறந்துட்டு ஓதுனா தொழுவ கூடாது. ஏன் அபு ஹனீஃபாவை அவர் என்ன செஞ்சாப்ல? என் மீது சலாம் கூறினார், என் மீது சலவாத்து ஓதினார், இந்த சலவாத்து ஓதுவதால் தொழுகை கூடாத அளவுக்கு, தொழுகை பாத்திலா அளவுக்கு என்ன விஷயம் இருக்குது கேட்டாங்க. யார சொல்லலாம், உங்கள் மீது ஒருத்தன் செலவாத்து சொல்லும் சொன்னா பெருமானாரை நினைத்து பெருமானாருடைய ஞாபகத்தோடு கூடிய செலவாத்து தான் செலவாத்து. ஏனாதான் நிறைய பேர் பார்ப்பான், அல்லாஹ் சொல்லி அல்லாஹ் சொல்லி வாங்க நல்லா இருக்கலாம் அல்லாஹ், இதுக்கு பேர் செலவாத்தா? அபூ ஹனீஃபா இமாம் கூறுகின்றார்கள், மறதியாக யாராவது பெருமானார் மீது சலவாத்து சொல்லக்கூடாது, அப்படி சொல்லிட்டா தொழுவக்கூடாது யார சொல்லலாம் என்று பெருமானாரிடத்திலே தன் கருத்தை முன்வைக்கிறார்கள். இல்லை, நீங்கள் கருத்தை மாற்றிக் கொள்ளுங்கள் என்று பெருமானார் உத்தரவு போட்ட பின்னாடி சட்டத்தை மாத்தினாங்க. இப்படி யாராச்சும் ரெண்டாவது ரக்காயத்துல அத்தஹியாத்து ஓதுனதுக்கு பின்னாடி சலவாத்து ஓதுனா நீங்க சஜிதா செஞ்சா போதும், தொழுகை கூடும்னு சொல்லி தந்தாங்க. அருமைக்குரியவர்களே, இப்படி தொழுகை கூடுவதே பெருமானார் தான். இன்னைக்கு ஜும்மா லுகருக்கு பதிலாக ஜும்மா தொழுறோம். லுகருக்கு 4 ரக்காயத்து, லுகருக்கு இங்க ஜும்மாக்கு 2 ரக்காயத்து தொழுறோம். 2 ரக்காயத்து குத்துபாவுக்கு சமம். இந்த குத்துபா 2 ரக்காயத்துல ஆலிம்சா ஒழுக போகும்போது பெருமானார் மீது சலவாத்து சொன்னால் தான் இந்த குத்துபாவே கூடும். குத்துபாவுடைய நிபந்தனை 5 இருக்குது. ஒன்னு தக்வாவுடைய ஆயத்தை கூறணும், 2 ஒரு குர்ஆன் ஆயத்து ஒரு ஹதீஸ் கூறணும், அடுத்ததாக அல்லாஹ்வை புகழ வேண்டும், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது ஸலவாத்து சொல்லணும். இத ஸலவாத்தை விட்டுட்டாங்கன்னா தொழுகை முடிஞ்சு போச்சு. ஆலிம்சா மறந்துட்டு விட்டுட்டாலும் முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். குத்துபா கூட வேண்டும் என்றால் 2 ரக்காயத்துக்கள் நிறைவேற வேண்டும் என்று சொன்னால் பெருமானார் மீது ஸலவாத்து கூறினால்தான் நிறைவேறும் என்று சொன்னால் ஸலவாத்துடைய முக்கியத்துவத்தை நினைச்சு பாருங்க. சலவாத்துடைய முக்கியத்துவத்தை நிறைய சொல்லலாம், சிறப்புகளை சொல்லலாம். ஒரே கடைசியா ஒரு பாயிண்ட் மட்டும், ஏன்னா நிறைய பேர் தெரிஞ்சுக்கிறணும்ல. சுஃபியானு சௌரி ரலியல்லாஹு தஆலா மிகப்பெரிய மார்க்க வல்லுநர், பெருமானார் காலத்துக்கு கொஞ்சம் பின்னாடி வந்தவங்க. ஹஜ்ஜுக்கு போறாங்க, ஹஜ்ஜில் தவாபு செஞ்சுக்கு இருக்காங்க. அப்ப இவங்களுக்கு முன்னாடி ஒரு வாலிபர் ஹஜ்ஜுக்கு போனவங்களுக்கு முதல் அந்த ருக்குனை யமானி வரைக்கும் என்ன ஓதணும், அப்புறம் ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஓதணும், ஒவ்வொரு இடத்துக்கும் ஒவ்வொரு அவுராதுகள் திக்ருகள் ஓதணும் இருக்குது. இவர் எங்க போனாலும் சரி கபத்துலால சொல்றாரு, சஃபா மர்வால சொல்றாரு, எல்லா இடத்துலையுமே செலவாத்து ஓதிக்கிட்டு போறாரு. சுஃபியானு சௌரிக்கு டவுட் கொஞ்சம் கூப்பிட்டு, இப்படித்தானே சட்டம் இருக்குது, நீ ஏன் மாத்தி ஓதுற? அவங்க சொன்னாங்க, இல்லை பெரியவரே, நான் ஹஜ்ஜுக்கு வந்துக்கிறேன், நானும் என் தந்தையும் ஹஜ்ஜுக்கு வந்தோம். வர்ற வழியில என் தந்தை மரணம் அடைஞ்சு விட்டாரு. மரணம் அடைஞ்சா கொஞ்ச நேரத்துல என் தந்தையுடைய மகன் கோரமாக மாறிவிட்டது. அதை இந்த பன்றியுடைய முக தோற்றத்திலே தந்தையுடைய மாறிவிட்டது. வழிப்போக்கெல்லாம் வர்றாங்க போறாங்க, அந்த மாறின முகத்தை அடுத்தவங்க காமிக்க முடியுமா? என்னால ஒண்ணுமே செய்ய முடியல. ரொம்ப மன கஷ்டப்பட்டு எங்க அத்தா போத்தி வச்சு உட்கார்ந்து இருந்தேன். அந்த கலக்கத்துல அப்படியே படுத்து தூங்கிட்டேன். தூங்க போகும்போது ஒரு அழகிய பொலிவுடன் கூடிய உருவம் வந்துச்சு. ஒரு ஆள் வந்தாப்புல வந்து என் தந்தையுடைய முகத்திலிருந்து கால் வரைக்கும் அப்படியே தடவி விட்டாங்க. தடவி விட்ட உடனே என் தந்தை முன்பு எப்படி இருந்தாரோ அதை விட முகப்பிரகாசம் பெற்றவரா மாறிட்டாரு. பார்க்கிறேன், அப்படியே தடவி விட்டுட்டு போக போறாங்க. வாலிபரே, பெரியவரே, நில்லுங்கள், வந்தீங்க நீங்க இவ்வளவு அழகான தோற்றத்தோட என் தந்தையை தடவி விட்டுட்டீங்க, என் தந்தை பிரகாசம் ஆயிட்டாரு, என் மனசுல உள்ள கவலையெல்லாம் போயிருச்சு, நீங்க யாரு? நான் முஹம்மது முஸ்தபா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றேன். அவ கேட்கறாங்க, என் தந்தைக்கு நீங்க வந்து தலைவிடக்கூடிய அளவு முக்கியத்துவம் என்ன? இல்ல, உன் தந்தை தினமும் என் மீது 100 ஸலவாத் ஓதுவாப்புல. உன் தந்தைக்கு ஒரு சின்ன பழக்கம், வீண் விரயம் செய்யக்கூடிய பழக்கம் இருந்துச்சு. இதை தவிர தொழுகை ஓதுதல் எல்லாம் கரெக்டா செஞ்சாப்புல. 100 செலவாத்து டெய்லி ஓதுவாப்புல. இந்த ஓதக்கூடிய செலவாத்தை மலக்குமார்கள் கொண்டு சொல்லுவாங்க. உதாரணமாக நான் ஓதுறேன்னு வச்சுங்களேன், முகமது முபாரக்குடைய மகன் சையது முகமது 100 செலவாத்து ஓதிருக்காங்கன்னு போய் செலவாத்துன்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு உன் தந்தையுடைய செலவாத்து வரல. மலக்குகளை கூப்பிட்டு கேட்டேன், என்ன பண்ண அப்துல் ரஹ்மான் ஓதிக்கிருந்தாப்புல ஏன் வரல? இல்லை யார சொல்லலாம், போற வழியில மௌத்தா போயிட்டாரு, அவருடைய முகம் இப்படி கோரமா போயிரு சொன்ன உடனே என் மீது 100 செலவாத்து தினம் ஓதியுடைய நிலைமை இப்படியா என்று நானே நேரடியாக வந்து அவரை ஷிஃபாவாக்கி விட்டேன் என்று சொல்லி காட்டினார்கள். அருமைக்குரியவர்களை சிந்தித்து பார்க்க வேண்டும். இது ஒரு உதாரணம். இப்படி பெருமானார் மீது ஸலவாத்து ஓதினால் உங்கள் வாழ்வில எது கிடைக்க வேண்டும் என்று நாடுகின்றீர்கள் அத்தனையும் கிடைக்கும். நாளைக்கு சொர்க்கம் நிச்சயம். அருமைக்குரியவர்களே, இது ஒரு ஓரலா சொல்ல முடிஞ்ச அளவுக்கு சொல்லியிருக்கேன். நீங்க முடிஞ்ச அளவுக்கு 100 செலவாத்து, உங்களால முடிஞ்ச ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாடி ஒரு 30 செலவாத்து, 31 செலவாத்து நீங்க ஓதிட்டு வாங்க. நிச்சயமாக இஹ்லாஸான முறையில் பெருமானாரை நினைத்து ஓதுங்கள், உங்கள் வாழ்வே மாற்றம் அடையும். நீ என்னத்தை நினைச்சு செலவாத்து ஓதுறீர்களோ செலவாத்து கபூலாகும். அப்படிப்பட்ட பெருமானார் மீது செலவாத்து ஓதக்கூடிய நசீபை அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் நம் குடும்பத்தார்களுக்கும் தந்து நாளை மறுமையிலே பெருமானாருடைய ஷஃபாஅத்தை பெற்றவராக சுவனம் செல்லக்கூடிய நல்ல நசீபை அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் நம் அனைவருக்கும் தந்து நல்லருள் புரிவானாக என்று இறைவனிடத்திலே இருகரம் ஏந்தி பிரார்த்தித்து வாய்ப்பளித்த வல்ல ரஹ்மானுக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.